கேரளா என்னதான் லிட்ரஸி ரேட்ல இந்தியாவிலேயே அதிகமான நம்பர் கொண்ட ஒரு ஸ்டேட்டா இருந்தா கூட கேரளால தொடர்ந்து மாந்திரிகம், பில்லி சூனியம், பிளாக் மேஜிக் சம்பந்தமான வழக்குகள் வந்துட்டு தான் இருக்கு. பினான்சியல் ஃப்ராட்ல இருந்து நரபலி வரைக்கும் மாந்திரிகம்ன்ற பேரை சொல்லி கேரளால கிரிமினல் குற்றங்கள் சில பேர் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. தமிழ்நாட்டுல அப்ப மாந்திரிகம்லாம் இல்லையாப்பான்னு கேட்டா தமிழ்நாட்டை விட அதிகமான வழக்குகள் கேரளால இப்போ வந்துட்டு தான் இருக்கு. அதுவும் இந்த இன்டர்நெட் உலகத்துல, சோசியல் மீடியா உலகத்துல மாந்திரிகம் செய்யறவங்க எல்லாம் ஸ்ட்ரைட்டா சோசியல் மீடியாக்கே வந்துடுறாங்க. என்ன தொட்டா தலை வெடிச்சிரும், எனக்கு அந்த சக்தி இருக்கு, இந்த சக்தி இருக்கு, நல்லவங்களுக்காக சூனியம் செய்வேன், கூட நிப்பேன், தீமையை கொண்டு தீமையை அழிப்பேன்னு தமிழ்நாட்டிலேயே இந்த மாந்திரிகம் பேரை வச்சு எக்கச்சக்க பீசுங்க சோசியல் மீடியால சுத்திட்டு தான் இருக்கு. அதை பெரிய பெரிய மீடியா சேனல்ஸும் போய் கவர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு எப்படிமா இந்த சக்தி வந்துச்சு, கொஞ்சம் இந்த சக்தியை கேமரா முன்னாடி பண்ணி காட்டுங்க அப்படின்னு ஒரு ஆங்கரும் கேள்வி கேட்க மாட்டான். இந்த அகோரி ஒருத்த மாட்டினான்னு அவனை தான் வச்சு செய்யறாங்களே தவிர இன்னும் எக்கச்சக்க பீசுங்க சோசியல் மீடியால சுத்திட்டு தான் இருக்கு. நான் ஏலியனோடய பேசுவேன், காளியை வச்சு மாந்திரிகம் பண்ணுவேன்னு ரகரகமா சுத்திட்டு தான் இருக்கு. அவங்களையும் தேடி தேடி போய் பெரிய பெரிய மீடியா குரூப் காரனுங்களாம் பேட்டி எடுக்கிறாங்க. ஆனா எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க மாட்டானுங்க. ஒரு வேளை காசு வாங்கிட்டு வீடியோவை ஷூட் பண்றானுங்களாலும் தெரியல. சரி, நீ எதுக்குடா இதெல்லாம் பத்தி பேசுற, உனக்கு எதுக்குடா அக்கறைன்னு கேட்டா இந்த மாதிரி வீடியோஸை பார்த்து, இந்த மாதிரி சோசியல் மீடியா போஸ்ட்டை பார்த்து, இந்த மாதிரி இன்டர்வியூஸை பார்த்து கேரளால ரீசெண்டா ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு. அந்த குடும்பம் மட்டும் இல்லைங்க, அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு இறந்திருக்கு. இது எல்லாமே ரொம்ப ரீசெண்டா கேரளால நடந்திருக்கு. ஆர்யா, இந்த பொண்ணுக்கு இருபத்தொன்பது வயசு. இவங்க ஒரு ஸ்கூல்ல பிரெஞ்சு டீச்சரா வேலை செய்யறாங்க. இவங்களோட வீடு எங்க இருக்குன்னா கேரளா திருவனந்தபுரம் இருக்குல்ல, இந்த திருவனந்தபுரம் பக்கத்துல இருக்க வட்டியூர் காவல இருக்க மேலத்து மேலன்ற ரெசிடென்ஷியல் ஏரியால தான் இவங்க வசிச்சு வராங்க. இவங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. இந்த திருமணத்துக்காக ஆல்ரெடி ஆர்யாக்கு தேவையான ஜுவல்ஸ், துணிமணிகள் எல்லாமே எடுத்துட்டாங்க. இந்த சூழல்ல தான் இந்த மாசம் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஆர்யா வீட்டுல இருந்து மிஸ் ஆகுறாங்க. ஆர்யா மிஸ்ஸிங்னு தெரிஞ்ச உடனே வீட்டுல இருக்கவங்களா பயப்படுறாங்க, பதறாங்க. ஏன்னா அடுத்த ஒரு மாசத்துல பொண்ணுக்கு கல்யாணம். அதனால பொண்ணு காணாம போனா அடுத்த நாள் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி பக்கத்துல இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டா ஃபைல் பண்ணிடுறாங்க. இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டை விசாரிச்ச போலீஸ்க்கு என்ன தெரிய வருதுன்னா ஆர்யா அவங்களோட பழைய ஃப்ரெண்டான தேவி கூட வெளியூர் போயிருக்காங்கன்றது தெரிய வருது. இவங்களோட வீடு கோட்டயம்ல இருக்க மீனாடோம்ல இருக்கு. இவங்க சமூகத்துல நல்ல ரெப்யூட்டட் ஃபேமிலியை சேர்ந்தவங்க. ஆக்சுவலா இவங்களோட அப்பா கேரளால ஒரு முக்கியமான வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர். அவரோட பேரு பாலன் மாதவன். ஏன் இவங்களோட ரிலேட்டிவ் சூரிய கிருஷ்ணமூர்த்தி கேரளா சங்கீத நாடக அகாடமியில சேர்மனா இருக்காரு. இந்த மாதிரி சமூகத்துல ஒரு அந்தஸ்து இருக்க குடும்பத்துல வாழ்ந்து வந்தவங்க தான் தேவி. தேவியோட கணவன் பேரு நவீன் தாமஸ். இவங்க ரெண்டு பேருக்கும் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிருச்சு. இவங்க ரெண்டு பேருமே ப்ரொஃபஷனல் ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ். ஆனா கரண்டா பிராக்டிஸ் பண்றது இல்லையா. நவீன் தாமஸ் ஒரு பெரிய பேக்கரி ஒண்ணு வச்சிருக்காரு. தேவி அடிக்கடி டீச்சிங் தொழிலுக்கு போவாங்களாம். அப்படி ஒரு வாட்டி ஆர்யா வேலை செய்யற அதே ஸ்கூல்லயே தேவியும் ஜெர்மன் டீச்சரா வேலை செஞ்சிருக்காங்க.
அப்படிதான் தேவிக்கும் ஆர்யாக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அண்ட் தேவி அந்த ஸ்கூல்ல சில மாதங்கள் மட்டும்தான் வேலை செஞ்சிருக்காங்க. அதற்கு பிறகு வேலையை விட்டாங்க. என்னதான் அவங்க வேலையை விட்டிருந்தாலும் தேவிக்கும் ஆர்யாக்கும் இருக்க நட்பு விடல. சோ இந்த இன்வெஸ்டிகேஷன்ல போலீஸ்க்கு என்ன தெரிய வருதுன்னா, தேவி கூட தான் அவங்க ரீசெண்டா டிராவல் பண்ணாங்கன்ற விஷயம் தெரிய வருது. அண்ட் ஆர்யா மட்டும் மிஸ்ஸிங் இல்ல, தேவியும் தேவியோட கணவன் நவீன் தாமஸும் இவங்க மூணு பேருமே மிஸ்ஸிங்ன்றது தெரிய வருது. அண்ட் இவங்க மூணு பேரோட போன்ஸுமே போலீஸால ரீச் பண்ண முடியல, கான்டாக்ட் பண்ண முடியல. இந்த சூழல்ல அவங்களோட மொபைல் டேட்டா எல்லாத்தையும் செக் பண்ணும் போது போலீஸ்க்கு என்ன தெரிய வருதுன்னா, ரீசெண்டா இவங்க மூணு பேரும் பிளைட் மூலமா அசாம்ல இருக்க குவாத்திக்கு டிராவல் பண்ணிருக்காங்கன்றது தெரிய வருது. சோ பிளைட்ல யாரையும் கடத்தலாம் முடியாது. அண்ட் ஏர்போர்ட்டுக்கு போய் விசாரிக்கும் போது இந்த மூணு பேருமே பிளைட்ல டிராவல் பண்ணிருக்காங்கன்ற விஷயமும் போலீஸ்க்கு தெரிய வருது. சோ பிளைட்ல கடத்திட்டுலாம் போக முடியாது. அதனால ஆர்யா விருப்பப்பட்டு தான் தேவி கூடயும் நவீன் தாமஸ் கூடயும் பயணம் செஞ்சிருக்காங்க. அண்ட் ஆர்யாக்கு இருபத்தி ஒன்பது வயசாகுது, அவங்க ஒரு மேஜர் வேற. அதனால இதுக்கு மேல போலீஸால இந்த மிஸ்ஸிங் கேஸ்ல எதுவும் பண்ண முடியாது. இந்த சூழல்ல தான் ஏப்ரல் ரெண்டாம் தேதி தேவியோட அப்பா இருக்கார்ல பாலன் மாதவன், அவருக்கு ஒரு போன் கால் வருது. எங்க இருந்துன்னா குவாத்தில இருந்து இல்ல, குவாத்தி அசாம்ல இருக்கு. அதற்கு பதிலா ஜீரோ அப்படின்ற ஒரு சின்ன டவுன்ல இருந்து, அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்க டவுன்ல இருந்து கால் வருது. அருணாச்சல் பிரதேஷோட கேபிட்டல் இட்டாநகர். இந்த இட்டாநகர் எங்க இருக்குன்னா ஹிமாலயஸ் இருக்குல்ல, அதோட அடிவாரத்துல இருக்கு. அடிவார மலைப்பகுதியில இருக்க ஒரு பெரிய டவுன்னு சொல்லாமே, அதுதான் இட்டாநகர். இந்த இட்டாநகர் பக்கத்துல இருக்க ஒரு சின்ன கிராமம் தான் ஜீரோ. அண்ட் ஆப்வியஸா அருணாச்சல் பிரதேஷ்ன்றது ஒரு பயங்கரமான டூரிஸ்ட் ஸ்பாட். மலைகளும் அடர்ந்த காடுகளும் உங்களை அழைக்கும். அங்க இருக்க இயற்கை உங்களை பிரமிக்க வைக்கும். அப்படிப்பட்ட ஜீரோன்ற ஒரு சின்ன கிராமத்துல இருக்க ப்ளூ பைன் ஹோட்டல்ல இருந்து பாலன் மாதவனுக்கு கால் வருது. அதுவும் யார் கால் பண்றாங்கன்னா ஹோட்டல் ஸ்டாஃப்லாம் கால் பண்ணலங்க, போலீஸ் கால் பண்றாங்க. போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட மகள் உங்களோட மருமகன் கூட ஒரு பொண்ணும் இங்க ஹோட்டல்ல இறந்து கிடக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னா, மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ஆர்யா மிஸ்ஸிங்ல ஆர்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா நவீனையும் தேவியும் மீட் பண்ணிருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க. திருவனந்தபுரம் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டோட பார்க்கிங் ஏரியால நவீனோட கார் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அங்க இருந்து குவாத்தி போன இந்த மூணு பேரும் குவாத்தில இருந்து அருணாச்சல் பிரதேஷ் போயிருக்காங்க. ஜீரோல இருக்க ஹோட்டல் ப்ளூ பைன்ல ஒரு ரூம் புக் பண்ணிருக்காங்க. அருணாச்சல் பிரதேஷ்ல நல்லா என்ஜாய் பண்ணிருக்காங்க, ஊர் சுத்தி இருக்காங்க. அதற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி, அதாவது மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி ஹோட்டலுக்கு திரும்பி வந்திருக்காங்க. அதற்கு பிறகு ஹோட்டல் ஸ்டாஃப்ஸ் இந்த மூணு பேரையும் பார்க்கவே இல்லையா. ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து இவங்க யாரையுமே அவங்க பார்க்கவே இல்லையா. இப்ப ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஆகுது. இந்த மூணு பேரும் ஹோட்டல் ரூமை விட்டு வெளியே வந்த மாதிரியே தெரியல. அதனால ஹோட்டல் ஸ்டாஃப் என்ன பண்றாங்கன்னா, ரூமுக்குள்ளேயே ஒரு டெலிபோன் இருக்கும்ல, அதுக்கு டயல் பண்றாங்க. அந்த போனை யாருமே எடுக்கல. அடுத்து ஹோட்டல் ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரைட்டா ரூமுக்கே போயிட்டாங்க. ரூமோட கதவை தட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல, வெறும் சைலன்ஸ் மட்டும் தான் பதிலா வந்திருக்கு. ரூம் உள் பக்கம் தாழ் போட்டிருந்ததுனால வேற வழியே இல்லாம ஹோட்டல் ஸ்டாஃப் என்ன பண்ணிருக்காங்கன்னா ரூமோட கதவை உடைச்சிருக்காங்க. உடைச்சு பார்த்தா ரூம் ஃபுல்லா ரத்த வெள்ளமா இருந்திருக்கு. ரூம்ல இருக்க படுக்கையில ஆரியா இருக்காங்கல்ல, அவங்க கழுத்தறுபட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களோட ரிஸ்ட்லயும் கை நரம்புலையும் வெட்டு காயங்கள் இருக்கு. தேவி இருக்காங்கல்ல, அவங்களோட உடல் கீழே தரையில இருக்கு. நவீன் தாமஸ் இருக்கார்ல, அவரோட உடல் பாத்ரூம்ல இருக்கு. இதோட வியர்டான விஷயம் என்னன்னா, அங்க ஒரு தட்டு இருந்திருக்கு. அந்த தட்டு ஃபுல்லா முடியும் கருப்பு பேங்கிள்ஸும் இருந்திருக்கு. இந்த காட்சியை பார்த்து பயந்து போன ஹோட்டல் ஸ்டாஃப் மெம்பர்ஸ் என்ன பண்றாங்க, போலீஸ்க்கு கால் பண்றாங்க. போலீஸ் இந்த பிளேஸுக்கு வந்த பிறகு அந்த ஹோட்டல் ரூமை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு நோட் கிடைக்குது, ஒரு துருப்பு சீட்டு மாதிரி கிடைக்குது. அதுல என்ன எழுதிருக்குன்னா, எங்களுக்கு பினான்ஸ் சம்பந்தமான எந்த ப்ராப்ளமும் இல்ல, நாங்க சந்தோஷமா தான் இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனாலும் வேற வாழ்க்கையை தேடி நாங்க போக விரும்புறோம், அதனால நாங்க கிளம்புறோம் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த தகவலை சொல்ல இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு தேவியோட அப்பா நம்பரையும் கொடுத்திருக்காங்க. அந்த நம்பரை பார்த்து தான் போலீஸே பாலன் மாதவனுக்கு கால் பண்ணிருக்காங்க. ஒன்ஸ் இது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் இல்ல கொலை கேஸ்ன்னு போலீஸ்க்கு தெரிஞ்ச உடனே போலீஸும் இமீடியட்டா இந்த வழக்கோட இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்க போலீஸ் இந்த மூணு பாடிஸையும் கலெக்ட் பண்ணி டாப்சிக்கு அனுப்பிச்சாங்க. இந்த மூணு பேரோட கேஜெட்ஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் கேரளா போலீஸ் நவீனோட வீட்டுக்கு போனாங்க. அவரோட வீட்டு பூட்டை உடைச்சாங்க. அவர் வீட்டுக்குள்ள இருக்க லேப்டாப்ஸ், கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணாங்க. இப்படி அனலைஸ் பண்ணதுல போலீஸ்க்கு பயங்கரமான திடுக்கிடும் தகவல்கள்லாம் கிடைச்சிருக்கு. நவீனும் தேவியும் இருக்காங்கல்ல, இவங்க நிறைய சாவை பத்தியும் சாவுக்கு பிறகு இருக்க வாழ்க்கையை பத்தியும் ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இன்டர்நெட்ல தேடி இருக்காங்க, எக்கச்சக்க சோசியல் மீடியா குரூப்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த சில மாதங்களா முக்கியமா ரெண்டு புக்கு படிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு புக்கு என்ன பேசுதுன்னா, நம்ம இறந்த பிறகு நாம எல்லாரும் வேற ஒரு கிரகத்துல போய் வாழ்வோன்றத பத்தி பேசுது. இப்படி பிளாக் மேஜிக் மேலையும் இறந்த பிறகு உள்ள வாழ்க்கை மேலையும் வேறு கிரகத்துக்கு போய் நம்ம வாழ முடியும், இந்த பூமியில இருக்க வாழ்க்கையை விட அந்த கிரகத்துல இருக்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு இந்த ஃபேமிலி நம்புனதுனால இந்த ஃபேமிலியே தற்கொலை பண்ணிட்டு இருக்கு. ஆக்சுவலா நவீன் தேவி மட்டும் இந்த விஷயத்தை நம்பலங்க, இந்த நம்பிக்கையை அவங்க ஆரியாக்கும் பரப்பியிருக்காங்க. அவங்களையும் முழுமையா நம்ப வச்சிருக்காங்க. இவங்க மூணு பேரும் ஜீரோக்கு போய் தற்கொலை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நவீன் தான் ஆரியாவோட கழுத்தை அறுத்திருக்காரு. அவரோட மனைவி மேலையும் காயங்கள் ஏற்படுத்தியிருக்காரு. அதற்கு பிறகு பாத்ரூம்குள்ள போய் தன்னோட கையை அறுத்துக்கிட்டு தற்கொலையும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆக்சுவலா நவீன் அண்ட் தேவியோட குடும்பம் நல்லா வெல் செட்டில்டு குடும்பமா, அவங்களுக்கு எந்த பினான்சியல் ப்ராப்ளமும் இல்லையா. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரியாக்கு அடுத்த மாசம் கல்யாணம் ஆக போகுது. இங்க நிறைய பேருக்கு வாழ்க்கை சுத்தமா நல்லாவே இல்லை. மூணு வேளை சோறு இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம, எலக்ட்ரிசிட்டி இல்லாம, கழிப்பிடம் இல்லாம பல கிராமங்கள் இந்தியால இருக்கு. அவன் அவன் படிக்க லோன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். வாங்கின கடனை திருப்பி கட்ட முடியாம விவசாயி தவிக்கிறான். அணைகள்ல எல்லாம் தண்ணி இல்லன்ட்டாங்க. டேய், இந்த வெய்ய காலத்துல விவசாயம் பண்ணாதீங்கடா, எங்க கிட்ட தண்ணி இல்லடான்னு கவர்மெண்டே சொல்றாங்க. இப்படி எவ்வளவு கஷ்டத்தையும் மீறி நம்பிக்கையோட எத்தனையோ பேர் இதே உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இந்த மூணு பேருக்கும் சந்தோஷமான வாழ்க்கை கிடைச்சிருக்கு. ஆனா மூட அதுவும் முக்கியமா நவீன் நிறைய சோசியல் மீடியா போஸ்ட பார்த்துக்கிட்டே இருப்பாராம். ஈவன் இந்த தற்கொலைகளுக்கும் ஏதாவது சோசியல் மீடியா குரூப்ஸுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு போலீஸ் இன்வெஸ்டிகேட் வேற சைட்ல பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவ்வளவு நல்ல வாழ்க்கை இருந்தோம் மாந்திரிகத்துக்காகவும் கான்ஸ்பிரசி தியரிஸுக்காகவும் மூட நம்பிக்கையில உயிரை விடுறீங்களேன்னு கேட்கும் போது தான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இன்ஃபேக்ட் இந்த மூட நம்பிக்கைகள் சம்பந்தமா கேரளால ஒரு பில்லையே பாஸ் பண்ணலாம்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அந்த பில் இன்னும் பரிசீலனையில தான் இருக்கு. ஏன்னா இங்க பாருங்களேன், மாந்திரிகம் பில்லி சூனியம் எல்லாம் இங்க கல்ச்சரோடய கலந்து இருக்கு, கலாச்சாரத்தோட கலந்து இருக்கு. அதனால இதெல்லாம் இல்லீகல்னு மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பெரிய பிரச்சனை வரலான்னு அரசாங்கமே பயப்படுறாங்க. அதனாலதான் கேரளால அந்த பில்லை பாஸ் பண்ணாம பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கஷ்டம் இங்க வர வேணான்னு தான் சோசியல் மீடியால உருட்டுறவனுங்களை நம்பாதீங்கன்னு சொல்றேன். எனக்கு சக்தி இருக்கு, கடவுளோட நான் பேசுவேன், ஆத்தா எனக்கு வரம் கொடுத்துட்டா என் பவரை வச்சு யாரை வேணா கொலை பண்ணுவேன், என்னை எதிர்த்தவன் மண்டெல்லாம் வெடிச்சிரும் அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு கும்பலே சுத்திட்டு இருக்கு. அதையும் நீங்க ட்ரெண்ட் ஆக்கிட்டு தான் இருக்கீங்க. சோ தயவு செஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்றதுக்காக மூட நம்பிக்கைகள் மேல ஆர்வத்தை காட்டாதீங்க. ஏன் சொல்றேன்னா கேரளால தொடர்ந்து கேஸுக்கு மேல கேஸா வந்துகிட்டே இருக்கு. இது என்னோட கருத்து மட்டும்தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரம் உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.